Mahanadi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க நம்ம காவேரி. சாரதா வந்து எதுக்காக அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பாவுடைய ஞாபகமா இருக்குமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன் அப்பா நீங்க எல்லாரும் சந்தோஷமா வாழ்றத அவரை பார்த்துட்டு தான் இருக்காரு, இதுக்கெல்லாம் நீங்க அழுதுட்டெல்லாம் இருக்காதீங்க. என் பசங்க இப்போ இல்லை எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. யமுனா வந்து நம்ம காவேரியை முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. உடனே நம்ம கங்கா வந்து காவேரி உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வா காவேரின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே நம்ம காவேரியும் அங்க போறாங்க. அக்கா சொல்லுக்கான்னு சொல்லி கேக்குறாங்க. என்னடி நடந்துட்டு இருக்கு, இந்த நிவின் மறுபடியும் வந்து உன் வாழ்க்கையில பிரச்சனை பண்ணிட்டு இருக்கானா, நீ சந்தோஷமா உன் லைஃபை நீ வாழுற, ஆனா அதை கெடுக்கணுன்றதுக்காகவே அவன் இப்படி பண்ணிட்டு இருக்கானா, அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்குன்றாங்க. அக்கா விடுக்கா, பிரச்சனையை மறுபடியும் மறுபடியும் பெருசாக்கிறதுனால என்ன ஆக போகுது, எதா இருந்தாலும் பாத்துக்கலான்றாங்க. இங்க பாருடி, உன் லைஃப் வந்து எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு, விஜய் உன்னை எந்த அளவுக்கு எல்லாம் பாத்துக்கிறாருன்னு நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம காவேரி மனசுல நினைக்கிறாங்க, நான் அக்ரிமெண்ட் போட்டு தாங்க கல்யாணம் பண்ணேன், ஒருவேளை இந்த விஷயத்த சொன்னா வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பீங்க, எப்படி நினைப்பீங்க, இதை பத்தி எதுவுமே எனக்கு தெரியாது, இருந்தாலும் என்னுடைய மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன்னா இந்த உண்மையெல்லாம் உங்ககிட்ட மறைக்கிறேன், ஆனா ஒருவேளை உண்மை தெரிஞ்சா நீங்க என்னை ஏத்துப்பீங்களா இல்லையான்னு தெரியல, ஆனா கண்டிப்பா என்னுடைய மனசுக்குள்ள நீங்க தான் எல்லாம் நான் நினைச்சிட்டு இருக்கேன், விஜய் நம்பிட்டு இருந்தேன், அவரும் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, என் குடும்பம் என் கூட இருக்குன்ற நம்பிக்கையில தான் இவ்வளவு நாளா நான் போய் சொல்லிட்டு அவரு கூட வந்து இருந்தேன், இனியும் என்னால என்ன பண்ண முடியும் தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க காவேரி. ஒருவேளை நம்ம கங்காவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா கங்கா நம்ம விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா இல்ல காவேரிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.